அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கூகுள் சாத்தமுத்து. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் நடத்தினது எப்போ 14ஆம் தேதி நடத்திருந்தாங்க. அதாவது 2025ல இருந்து 2026க்கான பட்ஜெட் தாக்குதல் நடத்திருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக எந்தெந்த துறைக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பட்ஜெட் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, எந்தெந்த திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பள்ளி கல்வித்துறைக்கு வந்து 46,700 கோடியை வந்து இந்த பட்ஜெட் தாக்கல்ல ஒதுக்கியிருக்காங்க. அந்த 46,000 கோடியில இப்போ அந்த எஸ்எஸ்ஏ திட்டம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 2000 கோடி நாங்கள் வந்து மறுப்பு தெரிவிப்போம், நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன அந்த 2000 கோடியும் இந்த பட்ஜெட்லயே வந்து அது கூட இதையும் சேர்த்திருக்காங்க நம்ம தமிழக அரசு. அடுத்து என்னன்னா, உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு 8,000 கோடி மேல் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அது போக 20 லட்ச ரூபாய் மதிப்பிலான லேப்டாப்பும் டேப்லெட்டும் வந்து இலவசமா கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க தங்கம் தென்னரசு அவர்கள். மகளிர் துணை முனைவோர், அதாவது அதுல பாத்தீங்கன்னா 1 லட்சம் மகளிர் தொழில் முனைவோரை இந்த திட்டத்தை உயர்த்த வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையா சொத்து ஏதாவது பெண்கள் பேரில் பண்ணா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 1% வந்து அந்த பத்திரப்பதிவோட கட்டணம் வந்து குறைக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள். இந்த மாதிரி பல திட்டங்களுக்கு பல பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. மேஜரா பாத்தீங்கன்னா இந்த டைம் பெண்களுக்கும் கல்லூரி கல்விகளுக்குமான நிறைய நல்ல விஷயத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இப்போ கடன் எவ்வளவு இருக்கு, கடன் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்திய விடுதலை பெற்ற பிறகு, அதாவது தமிழ்நாடு விடுதலை பெற்ற பிறகு நம்மளோட கடன் தொகை இப்போ எடப்பாடியார் வந்து ஆட்சி முடிச்சுட்டு போற வரைக்குமே நம்ம தமிழ்நாட்டோட கடன் பாத்தீங்கன்னா 5 லட்சம் கோடி. அதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஸ்டாலின் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா வந்த 4 வருஷத்திலேயே பாத்தீங்கன்னா 4 லட்சம் கோடி. இப்ப தமிழகத்தோட கடன் மொத்தமா பாத்தீங்கன்னா 9.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வந்து நம்ம தமிழகத்துல நம்ம மேல இருக்கு. இவ்வளவு கடன் இருக்கு. இவ்வளவு கடனுக்கான வட்டி கட்டுற காசுலயே எவ்வளவு திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பத்தி நாம யோசிக்கணும். இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபண்டு தரல அப்படிங்கிறத பத்தி பேசுற நம்ம இந்த 9.5 லட்ச ரூபாய் கடனுக்கான வட்டியை நம்ம எவ்வளவு கட்டுறோம் அப்படின்னு கால்குலேட் பண்ணா நம்மளால அதுக்கான தொகையை சொல்லவே முடியாது. அவ்வளவு வட்டி வந்து நம்ம தமிழகத்துல இருந்து போய்கிட்டு இருக்கு. அது நம்மளோட பணம். இவ்வளவு கடன் வாங்கி நம்ம கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில என்ன சொல்லியிருந்தாங்க, 5 வருஷம் நீங்க படிச்சிருங்க, முதுகலை வரைக்கும் படித்து விடு, மீறி MA MSc படித்து விட்டால் நான் வந்து உங்களுக்கு 50,000 ரூபாய் பணமும் ஒரு பவுன் தாலியும் தருகிறேன் என்று அப்போ வந்து நம்ம ஜெயலலிதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த திட்டத்தையும் நம்ம வந்து கேன்சல் பண்ணிட்டு யாருக்கும் தர வேண்டியது 50,000 தர வேண்டியது இல்லை, தாலி கொடுக்க வேண்டியது இல்லை, எதுவுமே கொடுக்கறது இல்லை. ஆனா கடன் மட்டும் நம்ம கிட்ட இருக்கு, பாத்துக்கோங்க. இவங்க பண்ணதை விடுங்க, அவங்க பண்ணதை விடுங்க. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து ரொம்ப அதிகமா வளர்ந்துருச்சு, நல்ல முன்னேற்றம் நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அங்க போய் பார்க்கும்போது தான் தெரியுது, 5வது படிக்கிற பையனுக்கு கழித்தல் தெரியறது இல்ல, 8வது படிக்கிற பையனுக்கு வகுத்தல் தெரியறது இல்ல, 5வது படிக்கிற பையனை ஒரு 4 வார்த்தை தமிழ்ல படின்னா படிக்க முடிய மாட்டேங்குது. இதெல்லாம் விட்டுட்டு 7000 டீச்சர்ஸை போட வேண்டிய இடத்துல டெம்பரவரியா டீச்சர்ஸை வச்சுக்கிட்டு அந்த இடத்த ஃபில் பண்ணாம இவங்களை வச்சுக்கிட்டே ஓட்டிட்டு இருக்கீங்க. கல்வித்துறை பாத்தீங்கன்னா 48,000 கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணிருக்கீங்க. இப்போ அவ்வளோ காசை வந்து ஒதுக்கீடு பண்ணிருக்கீங்க. பட் ஆனா அங்க தேர்ந்த ஆசிரியர்கள் கிடையாது, நல்ல ஆசிரியர்கள் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு இல்லை, நல்ல கழிவறை இல்லை, இது எதுவுமே இல்லாம எப்படி விளங்கும் பள்ளி? அது போக இப்போ உங்க பசங்க நீங்க மட்டும் தனியார் பள்ளியில நல்லபடியா சேர்த்துட்டு உங்க பசங்க நல்லபடியா படிக்க வச்சிருவீங்க. இப்போ உங்க பசங்களுக்கு வந்து நீங்க பிரெஞ்சு மொழி கற்றுக்க, ஜெர்மனி, ஹிந்தி, என்ன லாங்குவேஜ் வேணும் உங்களுக்கு தேவையா இருக்கிற லாங்குவேஜை நீங்க கத்துக்க சொல்லுவீங்க. இங்க எதுவுமே இல்லாதவங்க என்ன பண்ணும்? நாங்க மட்டும் எதுவுமே படிக்காம எங்களுக்கு வந்து குட்டை காட்டுலயே குதிரை ஓட்டணும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? நம்மளோட கல்வி திட்டம் எப்படி இருக்குன்னா, ஏழைங்களுக்கு ஒரு கல்வி திட்டம், அதாவது ஏழைங்களுக்கான ஒரு பள்ளியாகவும் வசதி இருக்கிறவங்களுக்கு ஒரு பள்ளியாகவும் இப்படியே இருக்கிறதுனால இங்க எங்க சம கல்வின்னு இருக்கு. சம கல்வின்னா எல்லாருக்குமே தேவை. எல்லாருமே நான் படிக்கிறேன்னா அது அவங்களும் படிக்கணும், அவங்க படிக்கிறது நான் படிக்கணும். இப்ப பணம் இருக்கிறவங்க நல்ல கல்வியாகவும் பணம் இல்லாதவங்களுக்கு கல்விக்கு போய் சேராம இருக்கிறது எதுலயும் தரமும் இல்லை, ஆளுமையும் இல்லை. நன்றி, வணக்கம். Dharmame Vellum.